விண்வெளி பற்றி பேச ஆரம்பிச்சாலே எல்லாருக்கும் ஒரு சின்ன மின்சாரம் போல எக்ஸைட்மெண்ட் வரும். நட்சத்திரங்களுக்கும் அண்டத்துக்கும் நடுவே எத்தனை கதைகள் மறைந்திருக்கும். இன்று அவத்தில சில mind-blowing facts பார்க்கலாம். கருந்துளை பிளாக் ஹோல்னா பசிக்குத்தான் பிறந்தது போல இருக்கும். அது அருகே வந்த ஒளி கூட தப்பிக்க முடியாது. நம்ம ஸ்பெகட்டி போல இழுத்து நீட்டி நொறுக்கி விடுங்கிறீங்களா? ஆமா, அது நடக்கலாம். இது சினிமா கூட இல்ல, பியோர் சயின்ஸ். சந்திரனில் இன்னும் நிலநடுக்கம் நடக்குது. நம்ம பூமியில மாதிரி சந்திரனிலும் கூட மூன் குவேக்ஸ் நடக்குது. சில தடவைகள் அது பல மணி நேரம் நீளும். என்ன காரணம்னு இன்னும் விஞ்ஞானிகளுக்கும் முழுக்க புரியல. பூமி மாதிரி இருக்கும் கோள்கள் நம்ம இரட்டையா? நம்ம மாதிரி உயிர்கள் வேற எங்கேயாவது இருக்குமா? ரொம்ப கேள்விப்படுறோம் இல்ல? இப்போ விஞ்ஞானிகள் ஆயிரக்கணக்கான எக்ஸோ planets கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுல சிலவற்றில் நீர் இருக்கலாம்னு ஸ்ட்ராங் க்ளூஸ். அப்படி இருந்தா உயிரும் இருக்கலாமே. அண்டம் இன்னும் வளருதுன்னு தெரியுமா? ஆம், big bang பிறகு இதுவரைக்கும் அண்டம் இன்னும் விரிவடைந்து கொண்டே இருக்கு. அதுவும் ஒலி வேகத்தை விட வேகமாக. அண்டம் இட்செல்ஃப் ரூல்ஸ ரீரைட் பண்ணிக்கிட்டு இயங்குது. நம்ம கேலக்ஸி மட்டும் இல்ல, பல கோடி கேலக்சிகள். நம்ம milky way ஒரு கேலக்ஸி தான். அண்டத்துல இது போல அறிவியலால கணக்கிட முடியாத அளவுக்கு கேலக்சிகள் இருக்கு. ஒவ்வொன்னுலயும் கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள். அதுல பலத்துக்கு பூமி மாதிரி கோள்களும் இருக்கலாம். நாம் மட்டும்தானா பிரபஞ்சத்தில் உயிர்? நல்லா யோசிச்சீங்கன்னா இவ்ளோ பெரிய பிரபஞ்சத்துல நாம் மட்டும்தான் உயிர்னு சொல்றது ரொம்ப ஓவர் கான்ஃபிடன்ஸ் தான். அங்கோ எங்கோ நம்ம மாதிரி அல்லது நம்மை விட இன்டெலிஜென்ட்டான உயிர்கள் இருக்கலாம். நாம் இன்னும் கண்டுபிடிக்கல. அதுதான் அண்டத்தின் அழகு. நட்சத்திரங்களுக்கு பின்னால இன்னும் எவ்வளவு ரகசியங்கள் இருக்குது. அதை நம்ம கண்டுபிடிக்கும் போது வரும் த்ரில்லுக்கு ஒப்பேதும் இல்லை. இப்படி ஸ்பேஸ்ல சுவாரஸ்யமான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அடுத்த எபிசோடில சந்திப்போம்.